Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வழமை போல முதலில் முகப்பு மொழி. ஒரு வாசகன் தான் மரணிப்பதற்கு முன்னர் ஆயிரம் முறை வாழ்ந்து விடுகிறான். ஒருபோதும் வாசிக்காத மனிதன் ஒரே ஒரு முறை மாத்திரமே வாழ்கிறான். ஒரு வாசகன் தான் மரணிப்பதற்கு முன்னர் ஆயிரம் முறை வாழ்ந்து விடுகிறான். ஒருபோதும் வாசிக்காத மனிதன் ஒரே ஒரு முறை மாத்திரமே வாழ்கிறான் என்கிறார் ஜார்ஜ் ஆர் ஆர் மார்டின். முகப்பு மொழி கேட்டீர்கள். அடுத்து வருவது இவ்வார கவிதை. இறுதி வேட்கை இதுவாகும் என்ற புரட்சி கமால் சாலிஹ் அவர்களின் கவிதை. இமையா அருளின் முதலே என் இறுதி வேட்கை இதுவாகும். இமையா அருளின் முதலே என் இறுதி வேட்கை இதுவாகும். சுமையாய் நெஞ்சின் சுழிக்குள்ளே சுழலும் ஈனப் புன்மைகளை இமைப்போதகற்றி நீராக்கு இரக்கம் வேண்டா இன்னேசை. இறுதி வேட்கை இதுவாகும். நலனை ஒருத்து நலம் சேர்க்கும் நல்லாண்மைக்கு இலக்காக்கு. புலனை கடந்துன் புகழ்பாடும் புலமை தீக்கு விறகாக்கு. இறுதி வேட்கை இதுவாகும். அடரும் துயர்கள் அத்தனைக்கும் அயலாய் நிற்கும் வல்லமையின் முடியைச் சூடு முழுமையுறும் முடியைச் சூடு முடிவில்லாய். இறுதி வேட்கை இதுவாகும். அன்பின் பெருக்காய் அலைவீசி அழகின் இருப்பாய் சுடர் சூழ்ந்து உன்பேர் வாழ்த்திச் செயல் தூக்கும் உறுதிக்கென்னை உயிராக்கு. இறுதி வேட்கை இதுவாகும். அணுவின் சலன மற்றுமொரு அத்துணை தனிமை மோனத்தும் துணிவாய் ஒழுக்கத் துணிவோம்பும் சுடரை நெஞ்சில் சுடராக்கு. இறுதி வேட்கை இதுவாகும். என்றும் எங்கும் என் நிலையும் இறைவா உன்னில் சுஜூதாகும். குன்றாய் என்னை குணமாக்கு குமையா வாழ்வின் அமைவாக்கு. இறுதி வேட்கை இதுவாகும். இறுதி வேட்கை இதுவாகும் என்ற புரட்சி கமால் சாலிஹ் அவர்களின் கவிதையை கேட்டீர்கள். தொடர்வது நூலகம். நஃபீல் அபாஃபீல் எழுதிய ஆயிஷாவும் ஆயிரம் நிலவுகளும் என்ற சிறுவர் கதை நூல் பற்றி நசார் இஜாஸ் எழுதியுள்ள குறிப்பு.
ஒரு சமூகத்தின் இருப்பு நிலையை தொடர்ந்தும் முன்னேற்றிக் கொண்டு செல்வதற்கான வலு வருங்கால சந்ததிகளிடமே பொதிந்திருக்கிறது என்ற மிக பெரும் உண்மையை பாமரன் கூட அறிவான். அவ்வாறான நிலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமாயின் எமது சிறார்களை தொட்டில் பழக்கம் தொட்டே வழிப்படுத்த வேண்டும். குறிப்பாக வெவ்வேறு கால சூழ்நிலையில் எத்தனை இலக்கியங்கள் தோன்றினாலும் கூட சிறுவர் இலக்கியத்தின் தேவைப்பாடு மென்மேலும் அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. அதனை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் தற்கால எழுத்தாளர்களிடம் அரிதாகவே காணப்படுகிறது. சிறுவர் இலக்கியத்தின் தேவை அதிகமாக உணரப்படுகின்ற இக்காலகட்டத்தில் சிறுவர் இலக்கியத்தினை வளர்க்க ஒரு சில எழுத்தாளர்கள் முன்வருவது சற்றே மகிழ்ச்சிக்குரிய விடயம். அப்பேற்பட்ட எழுத்தாளர்களின் வகையறாவுக்குள் எழுத்தாளர் நபீல் அபாஃபீலையும் உள்ளடக்கலாம். இதுவரை இஸ்லாத்தின் காவலர்கள் அன்புத்தங்கை ஆயிஷாவுக்கு மின்மினிகளின் இளவரசி மரியம் போன்ற சிறுவர் சார்ந்த நூல்களை பிரசவித்த நபீலின் நான்காவது தொகுதியே ஆயிஷாவும் ஆயிரம் நிலவுகளும் என்ற சிறுவர்களுக்கான குறுநாவல் தொகுதியாகும். ஆயிஷாவும் ஆயிரம் நிலவுகளும் என்ற நூல் இன்றைய கால சூழலில் சிறுவர்கள் கட்டமைக்கப்படுகின்ற விதம் எவ்வாறு இருக்கிறது, அவை எவ்வாறு கட்டமைக்கப்பட வேண்டும் என்ற பல்வேறுபட்ட கருத்துக்கள் தோன்றி மறைகின்றன. அவை சரியான முறையில் கையாளப்படுகின்றனவா என்ற கேள்விகளும் எம் முன்னே இருக்கிறது. அவ்வாறான கேள்விகளுக்கான பதிலின் ஒரு பாகமாக இந்நூலை வெளிக்கொணர்ந்திருக்கிறார் நபீல். சிறுவர்களின் உலகம் வித்தியாசமானது. அவர்கள் கண்டிப்பையோ ஹிம்சை போக்கையோ எப்போதும் எதிர்பார்ப்பதில்லை. ஹிம்சைகள் அவர்களுக்குள்ளே புதைந்து போயிருக்கும் கலகக்காரனை வெளியில் தோண்டி எடுத்து வன்முறை மிக்கவனாக தோற்றமளிக்க வேண்டி ஏற்பட்டுவிடும். அவை தவிர்க்கப்பட வேண்டும். அவர்கள் வழிகாட்டல்களால் நிரம்பி போயிருக்கும் சுயாதீன சுதந்திரத்தையே விரும்புகிறார்கள். குழந்தைகள் ஒவ்வொருவரும் மென்மையாக கையாளப்பட வேண்டியவர்கள் என்ற கருத்தை மையமாக கொண்டே நபீலின் கதை நகர்கிறது. ஓர் இஸ்லாமிய கலாசாலையில் தனது மார்க்க கல்வியை கற்கின்ற குழந்தைகள் நிதம் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் என்னவென்பதையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்கள் பழமையை விடுத்து இன்றைய நவீன காலத்துக்கேற்ப தம்மை தயார் செய்து கொண்டு காலத்துக்கேற்ப பிள்ளைகளை பயிற்றுவிக்க வேண்டும் என்பதையும் சகோதரர் நபீல் தனது தொகுதியினூடாக விவரித்து கூறியுள்ளார். குர்ஆன் மதரசாக்கள் எப்போதும் பழமையான தோற்றத்திலும் போக்கிலும் இருக்கக்கூடாது. அவை இன்றைய காலத்திற்கேற்ப நவீன முறையில் கட்டமைக்க வேண்டும். அதற்கான வழிவகைகளை செய்ய ஒவ்வொருவரும் முற்பட வேண்டும் என நபீல் தனது தொகுதியினூடாக சொல்லியிருக்கிறார். தான் கண்ட கனவு எவ்வாறு நிறைவேற்றப்படுகிறது, அதற்கு எனது பள்ளித்தோழி ஆயிஷாவின் பங்கு எப்பேற்பட்டது என்பதை இக்கதை விவரித்து வருகிறது. இன்றைய நவீன கல்விக்கூடங்கள் ஒவ்வொன்றும் கவனத்திற்கொள்ள வேண்டிய விடயங்களை ஒப்பீடு செய்து ஆய்வாகவே கதை வடிவில் சமர்ப்பித்திருக்கிறார் நபீல். நபீலின் எழுத்துக்கள் சிறுவர்களுக்காக மாத்திரமன்றி எல்லா தரப்பினருக்காகவும் எல்லா துறையிலும் அமைய வேண்டும் என்பதே எமது அவாவாகும்.
நஃபீல் அபாஃபில் எழுதிய ஆயிஷாவும் ஆயிரம் நிலவுகளும் என்ற சிறுவர் கதை நூல் பற்றி நசார் இஜாஸ் எழுதியுள்ள குறிப்பை கேட்டீர்கள். வருவது கட்டுரை பக்கம். அரபு மொழி மீதான கரிசனை என்ற தலைப்பில் தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஜுனூமி ஜெயின் எழுதியுள்ள கட்டுரை. உலகத்தார் அனைவருக்குமான வழிகாட்டல்களை அல்லாஹ் அரபு மொழியில் இறக்கியருளியிருப்பது அம்மொழி மீதான கரிசனையின் பால் இட்டுச் செல்கிறது. அல் குர்ஆன் மற்றும் அஸ்ஸுன்னா இம்மொழியில் அமைய பெற்றிருப்பதும் இதற்கு மிகச் சிறந்ததொரு எடுத்துக்காட்டாகும். இத்தோரணையில் இஸ்லாத்தை மார்க்கமாக பின்பற்றும் நாம் அரபு மொழியின் சிறப்பம்சங்களை அறிந்திருப்பது அவசியமாகும். இதன்போது இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் கண்டுகொள்ளலாம். அரபு மொழியானது இற்றைக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பாவனையில் இருந்து வருகின்றது. இது அல் குர்ஆனின் மொழி என அறியப்படுகிறது. அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறும்போது, நீங்கள் விளங்கிக் கொள்ளும் பொருட்டு இதனை அரபு மொழியிலான குர்ஆனாக நாம் இறக்கி வைத்தோம். பன்னிரண்டு இரண்டு. இது வேதமாகும். அறிந்து கொள்ளும் சமூகத்தாருக்காக அரபு மொழி குர்ஆனாக அதனுடைய வசனங்கள் தனித்தனியாக்கப்பட்டு தெளிவு செய்யப்பட்டுள்ளன. நாற்பத்தொன்று மூன்று. அரபு மொழி அனைவராலும் புரிந்து கொள்ளப்பட முடியுமானது. சிந்திக்கும் சமூகத்தவருக்கு அரபு மொழி ஓர் வரப்பிரசாதம். விளங்கிக் கொள்ள இலகுவான மொழி போன்ற விடயங்களை மேற்கூறப்பட்ட அல் குர்ஆன் வசனங்கள் சொல்கின்றன. சொல்வளம், ஒலி வேறுபாடு, பொருட்சரிவு, சொற்பிறப்பியல் இயல்பு என பல்வேறு சிறப்பம்சங்களை இம்மொழி கொண்டுள்ளது. இஸ்லாமிய வரலாற்றை புரட்டி பார்க்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனை போதிக்க சஹாபாக்களை அனுப்பியது முதல் பைத்துல் ஹிக்மா நிறுவப்படல், குலஃபா உர் ராஷிதீன்களின் பணி, மேலும் இஸ்லாமிய ஆட்சியாளர்களின் அறிஞர்களின் பங்களிப்பு வரை அனைத்துமே அரபு மொழிக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை பிரதிபலித்த வண்ணமே உள்ளன. இன்றளவில் காணப்படுகின்ற மொழிகளுள் அரபு மொழி அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் உத்தியோகபூர்வ அலுவலக மொழிகளில் ஒன்றாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பிரகடனப்படுத்தப்பட்டது. அத்துடன் இம்மொழிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதில் ஐக்கிய நாடுகள் சபையினால் விழிப்புணர்வு தினம் அரங்கேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கல்வி, விஞ்ஞான மற்றும் கலாசார தகவல்கள் திணைக்களம் இரண்டாயிரத்து பத்து டிசம்பர் பதினெட்டாம் திகதியை உலக அரபு தினமாக பிரகடனப்படுத்தியது. இதற்கமைய வருடா வருடம் அரபு மொழி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. உலகில் வாழும் மக்களில் இரண்டு தசம் ஐந்து கோடி பேர் இம்மொழியை தாய்மொழியாக கொண்டுள்ளனர். சுமார் முப்பத்தைந்து நாடுகளில் அரச கரும மொழியாகவும் உள்ளது. மேலும் இன்றளவில் அதிகம் பேசப்படும், வாசிக்கப்படும், எழுதப்படும், மொழிபெயர்ப்பு செய்யப்படும் ஒன்றாக இம்மொழி வியாபித்து காணப்படுகிறது. எம்மிடையே அரபு மொழி பயன்பாடு எவ்வாறு காணப்படுகிறது என்பதையும் நோக்கலாம்.
நாம் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டிருந்தாலும் அல்லாஹுவுடன் தொடர்புபடும் அநேக வணக்க வழிபாடுகள் அரபு மொழி அமைப்பிலேயே உள்ளன. இந்த வகையில் நாமும் ஏதோ ஒரு வகையில் அரபு மொழி பற்று உடையவர்களாகவே திகழ்கிறோம். எனினும் இபாதத்துகளில் பொருள் உணர்ந்து செயலாற்றும் பக்குவ நிலையை எம்மில் அதிகமானோர் இன்னும் அடையவில்லை. எமது நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டுகளில் பாடசாலை கல்வித் திட்டத்தில் அரபு பாடம் கட்டாயமாக இருந்ததால் அனைவராலும் கற்கப்பட்டது. பின்னர் ஏற்பட்ட கல்வித்திட்ட மாற்றங்களினால் அரபு பாடம் தெரிவு பாடமாக மாறிவிட்ட காரணத்தினால் அதன் மீதான கரிசனை வெகுவாக குறைந்துவிட்டது. இதற்கு மாற்றீடாக அரபு மதரசாக்கள் ஆரம்பிக்கப்பட்டு சமூக மட்டத்தில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தின என்பதை ஏற்றுக்கொண்டுதானாக வேண்டும். பொதுவாக அரபு மொழியை கற்று என்ன செய்வது எனும் கேள்வி சமூக மட்டத்தில் தாக்கம் செலுத்திய காரணத்தினால் இம்மொழியை கற்பதற்கான ஆர்வம் வெகுவாகவே குறைந்துவிட்டது. இத்தருணத்தில் பிற மொழிகளை கற்பதற்கு கொடுக்கப்படும் சிறு அர்ப்பணிப்பு கூட அரபு மொழிக்கு கொடுக்கப்படாத நிலையை சமூகத்தில் தாராளமாக காணலாம். உலக அறிவியல் முதற்கொண்டு அனைத்தையும் தெளிவுபடுத்தியது அரபு மொழிதான் என்று வரலாறு சான்று பகர்கின்ற போதும் இம்மொழியில் கரிசனை செலுத்த முடியாத அளவுக்கு எமது மூளைகள் சலவை செய்யப்பட்டு விட்டன. ஏனைய மொழிகளை கற்பதற்கு நாம் கொடுக்கும் முக்கியத்துவத்தில் சிறிதளவாவது அரபு மொழிக்கு கொடுக்கும் போதுதான் இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் வழங்கிக் கொள்ள முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த வகையில் இம்மொழி மீதான கரிசனையை ஏற்படுத்த பின்வரும் விடயங்களை கவனத்தில் கொள்வது சாலச் சிறந்ததாகும். இம்மொழியை கற்பதனால் ஏற்படும் நன்மைகளை தெளிவுபடுத்துதல், இம்மொழியை கற்பது அனைவரின் மீதும் கடமை என்பதை உணர்த்தல், அரபு மொழி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தல், பாடசாலை மட்டத்தில் இம்மொழிக்கு கரிசனை காட்டல், சமூகத்தில் இம்மொழியை கற்பிப்பதற்கான வழிவகைகளை செய்தல், குடும்ப மட்டத்தில் கவனம் செலுத்துமாறு தூண்டல், அரபு மதரசாக்கள் மீதான எண்ணங்களை செம்மைப்படுத்தல், அரபு மதரசாக்களில் கற்பவருக்குரிய அந்தஸ்தை வழங்குதல். இவை போன்ற விடயங்களில் நாம் அனைவரும் கரிசனை செலுத்தும் பட்சத்தில் அல்லாஹ் சுட்டிக்காட்டுகின்ற அறிந்து கொள்ளும் சமூகமாக இலங்கை வாழ் மக்களாகிய நாமும் மாற முடியும். அரபு மொழி மீதான கரிசனை என்ற தலைப்பில் தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஜுனூமி ஜெயின் எழுதியிருந்த கட்டுரையை கேட்டீர்கள். அடுத்து வருவது பாடல் பக்கம்.
வானகமும் வையகமும் யாவும் மறைந்துவிடும். ஆனதினால் மானிடனே ஆண்டவனை நீ தொழுவாய்.
பழைய பாடல் நாதிர் அப்துல் சலாம் என்ற புதிய குரல்.
மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் முழுகுதல் நியாயமா? மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் முழுகுதல் நியாயமா? மன்னாதி மன்னரெல்லாம் நிரந்தரமாய் இருந்ததில்லை. மகத்தான முறையில் வாழ்ந்த மனிதரெல்லாம் நிலைத்ததில்லை. மன்னாதி மன்னரெல்லாம் நிரந்தரமாய் இருந்ததில்லை. மகத்தான முறையில் வாழ்ந்த மனிதரெல்லாம் நிலைத்ததில்லை. பொன்னான செல்வரெல்லாம் நிரந்தரமாய் இருந்ததில்லை. புகழோடு வாழ்ந்திருந்த பூமாங்கள் நிலைத்ததில்லை. பூதளத்தில் இந்த நிலை புரிந்திடாமல் பேசுகின்றாய். மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் முழுகுதல் நியாயமா? மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் முழுகுதல் நியாயமா? அல்லாவின் அருள் சுடரம் அண்ணல் தாஹா நபி எங்கே? அஞ்சாத வீரம் கொண்ட ஆண்மை அலி யாரெங்கே? அல்லாவின் அருள் சுடரம் அண்ணல் தாஹா நபி எங்கே?
அஞ்சாத வீரம் கொண்ட ஆண்மை அலியார் எங்கே? எல்லாரும் போற்றுகின்ற அன்னை பாத்திமா எங்கே? இணையில்லா தியாகிகளும் இமாம் ஹசன் ஹுசைன் எங்கே? இந்த நிலை உணர்ந்திடாமல் எத்தனமோ பேசுகின்றாய். மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் முழுகுதல் நியாயமா? மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் முழுகுதல் நியாயமா?
நிகழ்ச்சியில் அடுத்து என்னை கவர்ந்த புத்தகம் எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது வாழ்க்கை பேசும் நூலை பகுதி பகுதியாக இவ்வாரத்திலிருந்து நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்கிறோம். இந்த நூல் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசுவது போல் எழுதப்பட்ட கவித்துவமான நடையில் அமைந்த சிறிய நூலாகும். அதன் முதலாவது அத்தியாயம் இன்று இடம்பெறுகிறது. நான் ஓர் அடிமை. என் பெயர் பிலால். என் தாய் தந்தையரும் அடிமைகளே. பிறப்பிலேயே அடிமையான நான் எனது எஜமான் உமையா என்னை கொன்றுவிட முடிவெடுத்த நாள் வரை அடிமையாகவே இருந்தேன். ஒரு சுதந்திர மனிதனின் வாழ்வில் ஏற்படும் விபத்துக்களை விட அடிமை ஒருவனின் வாழ்வில் ஏற்படும் விபத்துக்கள் மிக குறைவு. எனினும் வீழ்ந்தால் வீழ்ந்ததுதான். அடிமை மீது வீழ்வதோ சாட்டையின் விளாசல். அடிமை வெறும் தோல். டமஸ்கஸில் இப்போது வயது முதிர்ந்து கிழவனாக வாழ்ந்து வரும் நான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிற அபாயங்களும் உள்ளன. உமையா போன்றோரின் கைகளால், அவனது தொல்லைகளால், மதுரசத்தின் காரணமாக அடிக்கடி மாறும் அவனது சபல எண்ணங்களால் விளையக்கூடிய அபாயங்களில் சில எனது வீட்டு வாசல் ரோசாச் செடிகளின் முட்களிலும் விளைகின்றன. எதையும் அறிந்தவன் அல்ல அடிமை. அவன் எப்போதும் எதிர்பார்த்திருப்பவன். எஜமானின் குரலையொத்த வேறு குரல் ஏதும் அவனுக்கில்லை. எஜமான் அழைக்கும் போது அவனது குரலோசையிலிருந்து ஒளிந்து கொள்ள முடியாது. அவன் அழைக்கும் தொனிக்குள் அல்லது அவனது விழிக்குள் இல்லாது போனால் நீ ஒளிந்தாய். அவன் உன்னை வாங்கியுள்ளான். அதன் விலை உனது எஞ்சியிருக்கும் வாழ்க்கை. இறந்து போனவர்கள் குறித்து பண்பில்லாத வகையில் ஏளன வார்த்தைகள் பேசுவது என் வழக்கமல்ல. என்றாலும் ஒரு விஷயத்தை நான் கூறித்தானாக வேண்டும்.
மக்காவின் சந்தையில் உமையா என்னை வாங்கிய போது தான் கொடுத்த விலைக்கும் கூடுதலாகவே அவர் பெற்றுக்கொண்டார். யாரேனும் ஒரு குதிரையை வாங்கும்போது அது எதிர்பாராத வகையில் எப்போதேனும் தன்னை கீழே வீழ்த்தி கழுத்தை முறித்துவிடக் கூடாது என உறுதி செய்து கொள்ள வேண்டியது அவசியம். இருந்தாலும் என்றேனும் ஒரு நாள் அது நடக்க வாய்ப்புண்டு. அவ்வாறு நடக்கும்போதுதான் தான் செய்த கொள்முதல் தகுந்ததல்ல என்பதை அவர் உணர்கிறார். இருந்துமென்ன, இறுதியாக நகைக்கும் மனிதன் யார் என்பதை இறைவனே தீர்மானிக்கிறான். கூற வந்த பொருளை விட்டுவிட்டு நான் வேறெங்கோ செல்கிறேன். தொடங்கு முன்னமேயே பாதை தவறிச் செல்ல என் முதுமைதான் காரணமாக இருக்க வேண்டும். அடிமைகளின் இடையனாக மட்டுமே விளங்கிய உமையாவுக்கு மீட்டி அசை போடும் என் நினைவுகளில் பெரும் பங்குகள் ஏதும் அளித்தல் தகாது. உமையாவின் அடிமையாகிய பிலால் எவரும் வியப்புறும் உன்னதமான நாட்கள் குறித்து உங்களுக்கு கூறுவேன். இருபத்து மூன்று ஆண்டுகள் நான் இருந்தேன். ஆம், முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராய் இப்புவி மீது நடந்த இருபத்து மூன்று ஆண்டு காலம் நான் வாழ்ந்திருந்தேன். அவர் மொழிந்தவை நான் கேட்டேன், அவர் செய்தவை நான் கண்டேன். எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமை என்ற நூலின் முதலாவது அத்தியாயத்தை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.